ஈசாக்கு விதை விதைத்தான். கர்த்தர் அவனை ஆசீர்வதித்ததினால் 100 மடங்கு விளைய பெற்றான். அவன் ஐஸ்வர்யவனாக மாறினான். வர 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 ஐஸ்வர்யனாக மாறி மிகவும் பலத்து போனான். என் அன்பிற்குரியவர்களே, ஒரு காரியத்தை நீங்களும் நானும் மறந்துவிடக்கூடாது. வேதம் சொல்லுகிறது, அப்போஸ்தலர் 10:34, ரோமர் 2:11, கலாத்தியர் 2:6, மூன்று வசனங்களும் என்ன சொல்கின்றன? தேவன் பட்சபாதம் உள்ளவர் அல்ல. எந்த ஒரு மனிதனுக்கு எந்த ஒரு ஆசீர்வாதத்தை கொடுத்தாரோ அதே ஆசீர்வாதத்தை எவருக்கும் கொடுப்பார். இதை நீங்கள் மனதில் வைத்து இன்று சந்தோஷமாயிருங்கள். இன்று இரவு நாம் இங்கு எதற்கு வந்திருக்கிறோம்? தேவன் தரப்போகும் 100 மடங்கு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வதற்காக, ஒவ்வொருவருக்காகவும். எபிரேயர் 2:9 சொல்கிறது, இயேசு கிறிஸ்து தன் ஜீவனை கொடுத்தார் ஒவ்வொருவருக்காக, ஒவ்வொருவருக்காக, உங்கள் ஒவ்வொருவருக்காக உங்களை நேசித்து தன் ஜீவனை கொடுத்தார். எனவே உங்கள் ஒவ்வொருவரையும் 100 மடங்கு ஆசீர்வாதத்தினால் நிரப்பி மட்டுமே இன்று அவர் அனுப்புவார். அதற்கு தான் நாம் இன்று வந்திருக்கிறோம். சந்தோஷமாக இருங்கள். பல பல ஆண்டுகளுக்கு முன்பதாக நான் வேதத்தை கருத்தாய் படித்தேன். என்னுடைய 20வது வயதில் ரயிலின் முன்பதாக விழுந்து சாக வேண்டும் என்று நின்ற பொழுதுதான் சிலுவைநாதரை குறித்து என் சித்தப்பா எனக்கு சொன்னார். என் வாழ்க்கை மாறியது. வேத புத்தகத்தை வாசிக்க ஆரம்பித்தேன். எந்த பக்கம் திருப்பினாலும் தேவனுடைய வல்லமை, அற்புதங்கள், அதிசயங்கள் எல்லாவற்றுக்கும் அதிகமாய் வேதம் சொல்கிறது. யாத்ரா 33:11, எண்ணாகமம் 12:8, எண்ணாகமம் 7:89, இந்த வசனங்கள் சொல்லுகின்றன. மோசே தேவனோடு முகமுகமாய் பேசினார். தேவன் மோசேயோடு ஒரு சிநேகிதன் தன் சிநேகிதனோடு பேசுவது போல முகமுகமாய் பேசினார் என்று ஆதியாகமம் 5:24 சொல்லுகிறது. ஏனோக்கு தேவனோடு சஞ்சரித்தான். ஆதியாகமம் 6:9 சொல்லுகிறது, நோவா தேவனோடு சஞ்சரித்தான். யாக்கோபு 2:23 சொல்லுகிறது, ஏசாயா 41:8 சொல்லுகிறது, ஆபிரகாம் தேவனுடைய சிநேகிதனாயிருந்தான். இருவரும் பேசிக்கொண்டே வாழ்க்கை நடத்தினார். நான் கேட்டேன், ஆண்டவரே, நான் உம்மை பார்க்கக்கூடாதா? நான் உம்மை தரிசிக்கக்கூடாதா? என் அன்பிற்குரியவர்களே, தேவன் என் ஜெபத்தை கேட்டார். எப்பொழுது? 7 வருடங்கள் கழித்து. எரேமியா 29:13 சொல்கிறது, முழு இருதயத்தோடும் அவரை தேடுவீர்களானால் அவரை தேடுகையில் நீங்கள் கண்டடைவது உறுதி. ஆகவே உறுதியோடு தேடினேன்.